மே தினத்தை ஒட்டி கும்மிடிப்பூண்டியில் தொமுச தொழிற்சங்கத்தின் சார்பில் மே தின விழா. திமுகவின் தொழிற்சங்கமான தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் gummidipoondi சிப்காட் மற்றும் பல்வேறு பகுதிகளில் மே தின விழாவை ஒட்டி சிறப்பு நிகழ்வுகள் நடைபெற்றது. gummidipoondi சிப்காட் தொழிற்பேட்டையில் உள்ள ரூஃபிட் industries, Sahu industries, MIL Vino mechanical private limited உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சாலைகளில் மே தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்விற்கு தொமுச பொது தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் மு. மணிபாலன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வுகளுக்கு திமுக மாவட்ட துணை செயலாளர்கள் KVG Uma Maheswari, ML Ravi, மாவட்ட பொருளாளர் எஸ் ரமேஷ், திமுக பொதுக்குழு உறுப்பினர் பாசே குணசேகரன், gummidipoondi தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் கிவே ஆனந்தகுமார், gummidipoondi நகர திமுக செயலாளர் அறிவழகன், மாவட்ட கவுன்சிலர்கள் சாரதம்மா முத்துசாமி, ராமஜெயம், ஒன்றிய கவுன்சிலர்கள் மெய்யழகன், இந்திரா திருமலை, ஜெயச்சந்திரன், gummidipoondi பேரூராட்சி கவுன்சிலர் காளிதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அவ்வாறே gummidipoondi பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற தொமுச தொழிற்சங்க விழாவிற்கு திமுக மாவட்ட நிர்வாகி பாஸ்கரன் ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக gummidipoondi எம்எல்ஏவும் thiruvalloor கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான டிஜே கோவிந்தராஜன் பங்கேற்று தொழிற்சாலைகள் மற்றும் gummidipoondi கவரப்பேட்டையில் தொழிற்சங்க கொடியினை ஏற்றினார். மேலும் gummidipoondi பேருந்து நிலையத்திலுள்ள அறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்ததோடு தொழிலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கி மே தின சிறப்புரை ஆற்றினார். நிகழ்வில் தொமுச நிர்வாகிகள் கதிரவன், சிவகுமார், திமுக நிர்வாகிகள் ஜோதிலிங்கம், மூர்த்தி, புலியூர் புருஷோத்தமன், பரத்குமார், அயூப் கான், வினோ மெக்கானிக்கல் நிர்வாகிகள் ராஜசேகர், வேலு, பாஸ்கரன், அமுல்ராஜ், வெங்கடேசன், ராகவன், பாஸ்கரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.